அங்க ஃப்ராக்சர் ஆன காலுப்பா.
கால் வந்துச்சா மேடம்?
அங்க இல்ல பரவாயில்ல. மோடி ஐயாவுடைய ஒவ்வொரு மக்கள் சேவையை முன்னிட்டு செய்யக்கூடிய திட்டங்கள் ஒன்று ஒன்றும் மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. அதை பயனை அடைஞ்சவங்களே நிறைய பேர் முன் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இதுக்கு உதாரணமா இன்னைக்கு காலையில அவினாஷியில தனி தொகுதி அவினாஷி நீலகிரி தொகுதி, அங்க போய் நான் பெண்களிடையே அவங்களுடைய கருத்தை கேட்டேன். அவங்களே முன்ன வந்து எங்க ஊர்ல இது கிடைச்சிருக்கு, எங்க ஊர்ல பெருவாரியா எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு அப்படின்னு பலவேறு திட்டங்களை பற்றி அவங்களே எடுத்து சொன்னாங்க. நான் பேசுறதுக்கு முன்னாடி நான் பேச வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் பயனாளிகளே வந்து அங்க நின்று பேசுறத கேட்கும்போது மக்களுக்கு போய் சேர வேண்டிய திட்டங்கள் எல்லாம் கூட கீழ்மட்டம் வரைக்கும் போய் சேர்ந்திருக்கிறத கேட்டா மோடி ஐயா திட்டம் மாத்திரம் போடல, அதுக்கு வேணுங்கிற பணம் மாத்திரம் கொடுக்கல, ஆனா அதை லாஸ்ட் வரைக்கும் ஐயோ ஐயோ அங்க பிராக்சர் ஆன காலுப்பா.
கால் வந்துச்சா மேடம்?
அது சேம் பாயிண்ட். அங்க இல்ல பரவாயில்ல. அங்க பயனாளிகள் எல்லாருக்கும் கிடைச்சிருக்குன்றத கேட்ட போது திட்டம் மாத்திரம் இல்ல, அதுக்கப்புறம் அதுக்கு தேவைப்படுற நிதியும் ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாநிலத்திலையும் கூட அந்தந்த மக்களுக்கு போய் சேருதான்னு அவரோட மந்த்லி பிரகதி ப்ரோக்ராம் மூலம் பாக்குறாங்க. டிஸ்ட்ரிக்ட் அளவுல, மாவட்டங்கள் அளவுல கலெக்டரோட பேசி மக்களுக்கு போய் சேருதா இல்லையான்னு கேட்கக்கூடிய அந்த கவலையோட ஒவ்வொரு திட்டத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க பிரதமர்.